நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். லைவ் ப்ரோக்ராம் முடித்த உடனே இந்த ஆஃபர்லாம் எலிஜிபிள்னு, கடைசி வரைக்கும் இருக்கவங்களுக்கு இந்த ஆஃபர் எலிஜிபிள்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில் ஒரு நேத்திக்கு ஒரு மூத்த சகோதரி அவங்க வந்து இந்த செயின் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நேத்திக்கு அட்டன் பண்ண லைவ் ப்ரோக்ராமில் இந்த வளையல் அவங்களுக்கு வந்து ஆஃபராக எலிஜிபிளாக இருக்காங்க. ஸோ இந்த செயினோட இந்த வளையலை நம்ம அவங்களுக்கு அனுப்புகிறோம். இந்த மாங்கல்ய செயினை அணியக்கூடிய அந்த சகோதரி தீர்க்க சுமங்கலியா சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும். கடந்த வரும் ஆண்டு வந்து அவங்க தங்கத்தில் வாங்கி அணியணும்னு நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கலாங்க. ஸோ அடுத்து இன்னைக்கு லைவ் ப்ரோக்ராம் முடித்த உடனேயே ஒரு சகோதரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சாங்க. இந்த தோடும் இந்த மோதிரமும் அவங்களுக்கு எலிஜிபிள் ஆச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி லைவ் ப்ரோக்ராம் கடைசி வரைக்கும் அட்டன் பண்ணுறவங்களுக்கு எழுபத்தி ஏழு பேருக்கு ஓம் டாலர் ஃப்ரீன்னு சொல்லியிருந்தேன். ஏதாவது அவங்க வாங்கும்போது ஓம் டாலரை ஃப்ரீயாக அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த ஓம் டாலரும் இவங்களுக்கு ஃப்ரீயாக போகுதுங்க. ஸோ அதே மாதிரி இந்த சகோதரிக்கும் மூத்த சகோதரிக்கும்.